எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். அது வந்து பசங்களுக்கு இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்கறதுக்கு லஞ்சுக்கு நான் அது செய்ய போகிறேன். அது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து காயெல்லாம் எல்லாமே ஒன்றா கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு, கோஸு, கேரட்டு, கேப்சிகம்மு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை. இது வந்து எல்லாம் காயை கட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பேருக்கு தேவையானது மட்டும் பண்ண போகிறேன். அதனால் ரெண்டு முட்டை வச்சுருக்கேன். சோயா சாஸ் சோயா சாஸு அது வச்சுருக்கேன். காஷ்மீர் மிளகாய் தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சோண்டு பெப்பரு, தேவையானது உப்பு, ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது அவ்வளோதான். இதுக்கு நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ தான், வேறு எதுவும் கிடையாது. இது மட்டும் தான் நம்ம போடணும். முதல்ல வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் முட்டையை கட் பண்ணி நம்ம போட்டு நம்ம நல்லா உடச்சி ஊற்றி நல்லா அது பொரிஞ்சு நல்லா வந்த உடனே அப்புறம் தேவையானது காயை போட்டுட்டு காயை போட்டுட்டு அப்புறம் தேவையான பொருளெல்லாம் இது போட்டு நம்ம கலந்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து பிரிஞ்சி ரைஸ். இது இது பிரிஞ்சி ரைஸ். இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வடிக்கிறதுக்கு இது மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். சாதா அரிசியில் செஞ்சால் நல்லா இருக்காது. இப்போ வந்து உல காஞ்சிட்ருக்கு. இல்லை இன்னும் கொதி வரல. கொதி வந்தோடனே நம்ம அரிசி போட்டு இது வந்து முக்கால் பதத்தில் போட்டு இதை வடிச்சிக்கணும். அதை ஃபுல்லாக வேக விடக்கூடாது. முக்கால் பதத்தில் போட்டு வடிச்சிக்கலாம். இது அது கூட இப்போது நம்ம இந்த வடிக்கிறதுல சாதம் அரிசி போட்டதில் இது கொஞ்சம் வந்து வினிகர் ஊற்றணும். அப்போ தான் நல்லா பல பலன்னு நல்லா அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்லா சாதம் இருக்கும். நம்ம அதுமாரி பண்ணிக்கலாம். இப்போ தேவையான பொருள் வச்சுருக்கேன். இப்போ அரிசி போட்டுட்டோம்ப்பா. உலவை நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் அரிசி போட்டுட்டேன். இதில் வந்து உப்பு தேவையானது போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ வந்து கொஞ்சம் வினிகர் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வினிகர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து சாதம் வந்து நல்லா பல பலன்னு நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் வந்து ஒரு ரெண்டு மூடி நம்ம வினிகர் ஊற்றிக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாது. சாதம் வந்து இப்போ காலையில் வடித்து மதியம் வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் ஆனால் கூட கெட்டு போகாது. அதனால் வந்து நம்ம ரெண்டு மூடி இந்த வினிகரை அதை நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு மூடி ஊற்றிட்டேன். இது வந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வேகணும். அவ்வளோதான். நல்லா வெந்த உடனே நம்ம டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் கலரணும். நம்ம இந்த பக்கத்தில் வந்து இட்லி சட்டி, இட்லி வந்து வேகணும். அதனால் வந்து இட்லி பானை வச்சுருக்கேன். இப்போ வந்து மாவு ஊற்றணும்.
காலையில் டிஃபனு அதுவும் செய்யணும். அரிசி நல்லா வெந்துடுச்சுப்பா. இன்னும் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வேகணும். இன்னும் நல்லா அப்படியே மலர்ந்து வரணும், அவ்வளோதான். அது முக்கால் பதத்துக்கு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் மலரணும், இன்னும் நீட்டாகணும். நீட் ஆகலை இன்னும் ரைஸு, இன்னும் கொஞ்சம் தான் ஆயிருக்கு. இப்போது நம்ம வெடிச்சிக்கலாம். இப்போ பிடிச்சி பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த முக்கால் பதத்துக்கு தெரியும் ரைஸு எவ்வளோ நீட் நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரியான ரைஸ் தான் நம்ம போட்டோம்னா ஃப்ரை ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது வெடிக்கிற பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம இது வந்து வெடிச்சிக்கலாம். இது இட்லி வந்து ஊற்றியாச்சு. இது இட்லி வந்துட்டுருக்கு. இப்போ பாத்திரம் நல்லா கனமான பாத்திரம் வைக்கணும். எப்போவுமே ஃப்ரை ரைஸ்க்கு நல்லா ஒரு கனமான பாத்திரத்தை வச்சுருக்கேன், குக்கரு. இப்போ வந்து தேவையானது நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்துட்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கணும். இப்போ நல்லா வெங்காயம் வதக்கிட்டோம்னா முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சோயா சாஸு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான பொருளெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ முட்டை உடச்சி ஊற்றியாச்சுப்பா. இப்போ முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா பொடி மாசு மாதிரி ஆக்கிடணும். இப்போ நல்லா பொடி மாசு மாதிரி நல்லா ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி இப்போ தேவையானது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கணும். நான் ரெண்டு பேருக்கு தேவையானது மட்டும் தான் பண்ணுறேன். எப்பப்போ வேணுமோ சூடாக நம்ம அப்பப்போ நம்ம பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் முன்னாடி பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா பொடி மாசு மாதிரி ஆகிட்டோன்னா இப்போ வந்து இது தேவையான பொருள் எல்லாமே காஷ்மீர் மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பரு, உப்பு. இப்போ இதையும் நல்லா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து வெறும் பெப்பர் போட்டு செய்யணுன்னா கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கலராக இருக்கும்ன்ட்டு அதனால் வந்து கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய்த்தூள் செய்கிறேன், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நம்ம.
இது வந்து திக்கான சோயா சாஸ். இது சும்மா ஒரு ட்ராப்ஸ் ஊற்றினா போதும். இப்போ வந்து ஒரே ஒரு ட்ராப்ஸ் ஊற்றிக்கிறேன் நான். சும்மா ஃப்ளேவருக்காக கிடைக்கும். இது பாருங்க, ஒரு ட்ராப்ஸ் தான் ஊற்றினேன். எவ்வளோ திக்கு, அதனால் வந்து கலர் வந்து உடனே பிளாக் ஆகிடும். அதனால் பார்த்து ஊற்றுங்க. நீங்கள் எப்படி எந்த பிராண்ட் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம தேவையானது காயை வந்து போட்டுக்கலாம். இப்போ இப்போ வந்து தேவையானது காய் போட்டேன். ரெண்டு பேருக்கு தேவையானது இப்போ காய் போட்டாச்சு. இதிலே உப்பு போட்டுட்டேன் நான். அதனால் வந்து நல்லா வதங்கிடும் இது. அவ்வளோதான். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மிலே வச்சு வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு ஆற வச்சு நம்ம போட்டு கலரிட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ இது நல்லா வதங்கி நல்லா வரட்டும். இப்போ ரைஸு வடித்து எடுத்து வந்தாச்சுப்பா. பாருங்க எவ்வளோ பள பளன்னு எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இது கூட வந்து வினிகர் ஊற்றுறதுனால நல்லா பள பளன்னு நல்லா நீட்டாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் எல்லாம் இருக்கும் பாருங்கள், ஹோட்டலில் ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. இப்போது காயெல்லாம் நம்ம வதக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சாதம் போட்டு நம்ம கலரிக்கலாம். ரெண்டு பேருக்கு தேவையானது சாதம் போட்டு கலர எப்படி பள பளன்னு எப்படி கொட்டுது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். அது பார்த்து பதமாக வெடிங்க ரைஸை. நீங்கள் வினிகர் ஊற்றி இந்த மாதிரி வெடிங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க ரெஸ்டாரண்ட்லலாம். அவ்வளோதான். இப்போ தேவையானது நம்ம போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம இதை கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுட்டு நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் போடுறது அது அழகாக போட்டு அவங்க கொடுத்தோம்னா அழகாக சூப்பராக சாப்பிட்ருவாங்க. எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள் ரைஸு. அவ்வளோதான். இதுதான் ஃப்ரைட் ரைஸு. வேறு கொட்டுது பாருங்கள். ஃப்ரைட் ரைஸ் கலந்து விட்டாச்சு. கலந்துட்டு நம்ம டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கலாம். தேவையானது நம்ம டிஃபன் பாக்ஸில் பிள்ளைங்களுக்கு தேவையானது போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரைட் ரைஸு. சூப்பரான ஃப்ரைட் ரைஸு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள்.